சில பேர் ஆலயங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் புக்ஸு டாக்குமெண்ட்டு ஆடிட்டிங் அக்கௌண்ட்ஸு மருந்து மாத்திரை இந்த மாதிரி விஷயங்களுக்கு நீங்கள் பிரயாணப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு கவனம் தேவை அனந்தசேனன் பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியா நிறம் கிழி பச்சை நிறம் ரிஷபராசியில் ரிஷப லக்னம் சார்ந்தவர்களுக்கு ஏ கிளாஸாக இருக்கும் நல்ல பணம் வரும் நிறைய நண்பர்களை பார்ப்பீங்க அறிவு கூர்மை புத்திசாலித்தனம் கணக்கு போட்டு ஒரு காரியத்தை கேரம் கேரம்போர்டில் எப்படி அந்த ரெட் காயின் விழுகணுமா அந்த மாதிரி ரெண்டு நாள் நீங்க பேசுனீங்க உங்களுடைய நடைமுறையாக இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே சூப்பரா ஆகும் மிகவும் அற்புதமான நாளாக ரெண்டு நாள் இருக்கப்படுது நவநீத கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியா கிழி மிதுன ராசி இருக்கும் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலை நிமித்தமாக தொழில் நிமித்தமாக வியாபார நிமித்தமாக ஒன்று மாற்றங்கள் இருக்கும் நம்பர் டூ பயணம் இருக்கும் அப்படி இல்லைன்னா டிரான்ஸ்ஃபர் ஆகிடும் இந்த மாதிரி மூணில் ஏதாவது ஒன்று நடக்கும் ரெண்டு நாள் உத்தியோக வியாபாரத்தில் தேவையில்லாத சர்ச்சைகளுக்குள்ள மாட்டாமல் இருக்கிறது நல்லது மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது மாமியாருடைய ஹெல்த்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் காக்கக்கூடிய நாள் இன்றைய நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியான கிரே கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பயணங்களில் கவனமாக இருக்கக்கூடிய நாள் பொது விஷயங்களை எடுத்து நீங்கள் பண்ணும் பொழுது இன்றைய நாள் வந்து கொஞ்சம் கவனமாக இது கரெக்டு இது செட் ஆகாதுன்னு புரிஞ்சுக்கிட்டு பண்ணுறது நல்லது மற்றபடி பெரிய பாதிப்புகள் ஒன்றும் கிடையாது மிகப்பெரிய வெற்றி கண்டிப்பாக கொடுக்கும் ஆனால் எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் லேட்டாக நடக்கும் அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துங்க மற்றபடி ஒன்றும் டிஸ்டர்பன்ஸ் இல்லை நல்லாயிருக்கும் எதிகள் மகான்கள் வழிபாடுகள் செய்த ஏற்றத்தை கொடுக்கும் ராசியான ஆரஞ்சிட்டேன் சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வண்டி வாகனங்களில் பிரேக்கு ஒயரு கிளச் இந்த மாதிரி விஷயங்களில் கவனமாக இருக்கணும் இரவு நேரத்தை பயணத்தை தவிர்ப்பது நன்று நண்பர்களிடம் ரொம்ப க்ளோஸான க்ளோஸ் நியர் அண்ட் டியர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்கள்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான பிங்கு நிறம் கன்னி ராசியில் இந்த கன்னி லக்னம் சார்த நபர்களுக்கு மிக முக்கியமான நாளாக இந்த நாள் இருக்கப்படுறதுன்னு சொல்லலாம் ரெண்டு நாள் நீங்கள் நினச்சதோட அருமையாக இருக்கும்னு சொல்லலாம் நீங்கள் எதிர்பார்க்கறது ஒன்றா இருக்கும் ஆனால் வர்றது ரெட்டிப்பு லாபத்தை கொடுக்கும் யாரோ ஒருத்தர் நம்மக்கிட்ட நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருப்பாங்க முடிஞ்சளவுக்கு வீட்டில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும் இன்னும் தேவையில்லாமல் உதவ வாங்க வேண்டியதாக இருக்கும் அதை மட்டும் பார்த்துக்கணும் நிறைய விஷயங்கள்ல பொருளாதாரத்தில் ஏற்றங்கள் கொடுக்கும் மானசீகமாக எமோஷ்னலா கொஞ்சம் டவுனா வாய்ப்பு இருக்குது வீட்டில் அதை மட்டும் பாத்துக்கலாம் நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசி ஆண்டம் டார்க் கலர் துலாம் ராசி துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் இடமாற்றம் தொழில் மாற்றம் வேலை மாற்றம் உணவுக்காக சில முக்கியமான முடிவுகள் இல்லைன்னா அதாவது சாப்பிடக்கூடிய உணவு பதார்த்தங்களில் ஏதாவது கிரீன் லீஃபி வெஜிடபிள்னு சொல்லக்கூடிய கீரை வகைகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா பிரச்சனை கிடையாது இல்லைன்னா ஒரு மாதிரி உடம்பு டவுன் ஆகிற மாதிரி ஒரு மாதிரி ஸ்லோவாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுங்க மற்றபடி பெரிய பாதிப்புன்னு சொல்கிற மாதிரி ஒன்றும் இல்லை தைரியமாக இருக்கலாம் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஹயக்ரீவல் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியான பெங்க விரச்சக ராசி அது லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மறைமுகமாக வெற்றி அடையக்கூடிய நாள் நிறைய பேருக்கு குழந்தை பிராப்தம் கஷ்டப்படக்கூடியவர்களுக்கு கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு நாள் ரெட்டக் குழந்தை பிறகு கூட சான்ஸ் இருக்கு சில பேருக்கு மருந்து மாத்திரை எடுத்துட்டு இருந்தீங்கன்னா இந்த நாள் ஹாஸ்பிட்டல் போனீங்கன்னா அந்த மருந்து மாத்திரை கரெக்டாக வேலை செய்யும் குலதெய்வத்துடைய அனுகிரகம் இருக்கக்கூடிய நாள் பெருமாள் வழிபாடு பண்ணுங்கள் சாலை சிறந்தது ஆரஞ்சு கலர் யூஸ் பண்ணுங்க தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீட்டுக்கு பிளான் போடுறது ஸ்கெச்சிங் பண்ணுறது அதே மாதிரி டிசைன் போடுறது இந்த மாதிரி விஷயங்களில் ஆர்வம் ஜாஸ்தியாக இருக்கும் பிளாஸ்டிக் சம்மந்தப்பட்டது இம்ப்ளிமெண்டேஷன் சம்மந்தப்பட்டது ப்ராஜெக்ட் ஒர்க் அவுட் பண்ணுறது இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்தையுமே ப்ராக்டிக்கலாக எடுத்து பண்ணணும்னு தோணும் குழந்தைகிட்ட தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணாதீங்க கொஞ்சம் பார்த்து கவனமாக நடந்துக்கிறது நல்லது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேர வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் காசியா நிறம் பிரௌண்டம் மகர ராசி அது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எழுத்து ஓவியம் டிசைன் பிரயாணம் சம்பந்தப்பட்ட ஒரு முக்கியமான விஷயம் என்றை நாள் பண்ண போறீங்கன்னு சொல்லலாம் நிறைய பேருக்கு பெரிய ஆதரவுடன் ஒரு காரியத்தை பண்ண போறீங்க நிறைய நல்ல விஷயங்களும் நடக்கும் எல்லா காரியத்திலுமே பெரிய ஏற்றம் சக்ஸஸ் ஃபர்ஸ்ட் விஷயம் என்றை நாள் பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி நல்ல பெயர் வாங்கக்கூடிய பிராப்தம் அதிகமாக இருக்கும் அனந்த பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியானிறம் தாமரை நிறம் ராசி அது கும்ப லக்னம் சார்ந்தவர்களுக்கு பேச்சில் கவனம் தேவை பொறுப்பான விஷயங்களை பற்றி மட்டுமே இன்றைய நாள் நீங்கள் சிந்திக்க வேண்டும் பொறுப்புணர்ச்சி அதிகமாக இருக்க வேண்டும் பேச்சில் மிகப்பெரிய வெற்றி வர்ணஜாலம் ஜாலம் காட்டக்கூடிய நாள் தனப்பிராப்தம் அதிகரிக்கக்கூடிய நாள் நினைத்தது எல்லாமே வெற்றி அடையக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நாரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியான பிங்கு நிறம் மீனராசி இல்லை மீன லக்னம் சார்ந்த அவர்களுக்கு மிக முக்கியமான நாள் சொல்லலாம் இந்த மாதிரி நாட்களில் பொதுவாக நல்ல கிரகங்களுடைய பார்வை இருந்தாலும் திரிக்கோணங்களில் கொஞ்சம் கெடு கிரகங்கள் இருக்கும்போது முக்கியமான படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கான்சென்ட்ரேஷன் சம்மந்தப்பட்ட எண்ணங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் கொஞ்சம் செதவுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது கவனம் தேவை ஹெல்த்தில் முக்கியமாக கோல்டு மாதிரி விஷயங்கள்லாம் வந்துட்டு போகிற வாய்ப்பு இருக்குது கொஞ்சம் பார்த்துக்கங்க மற்றபடி நெகட்டிவ்னு சொல்கிற மாதிரி ஒன்றும் இல்லை நிறையா நல்ல விஷயங்கள் நடக்கும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஒடுவி ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியா பிங்கன மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி